சின்ன கண்ணு பேய் கொலை வெறியோட பூவரசனை பிடிச்சி கழுத்து பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கு. அங்கே இருக்க ஆம்பளை போ ஆம்பளைங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து அந்த பேயை பிரிக்க பார்க்குறாங்க, முடியல. அவ்வளோ கொலை வெறியோட பூவரசன் கழுத்தை நெரிக்குது. உடனே நம்ம குள்ள பூசாரி என்ன பண்ணுற, விபூதி எடுத்து அவர் மூஞ்சில போட்டு வே எருக்குங்குச்சி எடுத்து நாலு சாத்து சாத்தி வட்டத்தில் உட்காந்து சொன்னேன். அப்போ தான் பேய் அடங்கி போய் அந்த வட்டத்தில் உட்காருது. உடனே பூசாரி கேட்குறாரு, ஏன் வந்து அவனை கொல்ல பார்க்குற, பூ பூவனை ஏன் கொன்ன, பூவரசனை ஏன் கொல்ல பார்க்குற, உனக்கு என்ன பிரச்சனை, நீ எப்படி செத்த, நீ சொன்னாதானே இந்த ஊர் மக்களுக்கு தெரியும், அதனால் நடந்த உண்மையை நீ சொல்லுன்னு சொல்லி குள்ள பூசாரி கேட்குறாரு. அப்போ பக்கத்தில் இருந்த ஒருத்தன் கேட்குறான், நீயே கீழ் ஜாதி பேயாச்சே, இந்த கீழ் ஜாதி பேய்க்கு இவங்க மேலே என்ன கோவம்னு கேட்டான். உடனே அந்த பேய் சொல்லுது, பேயில ஏற ஜாதி நீங்கள் தாண்டா ஜாதி பேய் பிடிச்சி அலையிறீங்க அப்படின்னு சொல்லுது. உடனே பூசாரி, ஐயா நீ கம்முன்று, நான் கேட்டு விஷயத்த சொல்லிக்கிறேன், நீ ஏன் வேடா ஏடா கூடமா எதுவும் கேட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டான். உடனே குள்ள பூசாரி கேட்குறாரு, என்னம்மா என்ன நடந்து சொல்லு சின்னக்கண்ணுன்னு கேட்குறாரு. அப்போ சின்னக்கண்ணு சொல்லுது, எனக்கு நடந்த கொடுமையை நான் சொன்னால் தான் அந்த ஊர் உலகத்துக்கு தெரியும். இவனை நான் வந்து தீ குளிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா இவன் ஊர் பூரா சொல்லி வச்சிருக்கானே, எனக்கு நடந்த கொடுமையை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு நடந்த கொடுமையை சொல்லுது. அதாவது நான் வந்து எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு தோட்டத்தில் தண்ணி மோட்ரு ஓடுனா, பம்பு மோட்ரு ஓடுனா அங்கே தான் குளிப்போம் பிடிப்போம். இந்த மாதிரி எங்கள் காலனி பொம்பளைங்கெல்லாம் போயிட்டு எங்கே எந்த தோட்டத்தில் பம்பு ஓடுதோ நாங்கள் வந்து அங்கேயே துவைச்சி போட்டு குளிச்சுட்டு வருவோம். அது மாதிரி நான் துணியெல்லாம் எடுத்து துவைக்கலான்னு போகும்போது அன்றைக்கி வந்து பூவரசம் காட்டில் வந்து பம்பு மோட்டர் ஓடிட்டு இருந்தது. நான் அங்கேயே துணியெல்லாம் துவைச்சி புல்லு மேட்டில் காய போட்டுட்டு குளிச்சுட்டு இருந்தேன். குளிச்சுட்டு பம்பு மோட்டரை பார்த்தா அங்கே யாரும் இல்லை, திறந்து இருந்தது. சரி துணியை மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். இந்த பூவரசன் எங்கேருந்து ஓடி வந்தாலும் தெரியல, பின்னாடியே வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டான். நான் கத்தனை கதனை என்னை விடலை, வேணாங்க வேணாங்கன்னு எவ்வளோ சொன்னேன். இவன் எனக்கு ஆசை வார்த்தை கட்டி நான் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை விரும்புகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஆசையை தீர்த்துக்கிட்டான். அது மட்டும் இல்லை, தினமும் என்னை வர சொல்லிட்டு அவன் ஆசையை ஆசையை தீர்த்துக்கிட்டான். நானும் சரி என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறதான்னு நினச்சி என்னை தாரவாத்து கொடுத்துட்டேன். அப்புறமேலுக்கு நான் முழுகாம ஆயிட்டேன். மாசமாக இருந்தாலும் இவன்கிட்ட போய் சொல்லலான்னு சொல்லிட்டு போயிட்டு, ஏ பூவரசா நான் மாசமாக இருக்கேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்டேன். அப்போ இவன் சொல்கிறான், நீ கீழ்ஜாதிக்காரியை எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் சொன்னேன், எனக்கு கீழ்ஜாதிக்காரின்னு தெரிஞ்சுதானே நீ என்கிட்ட பழகின அப்படின்னு சொல்லிட்டு அவன் சட்டையை பிடிச்சி அவன் என்னை அடிச்சு அடிச்சிட்டான். நானும் அவனுக்கு அடிக்கிறது கையை வாங்கினேன். தூரத்தில் எங்கேயே தண்ணிக்கு வயல் வைக்க பா தண்ணி பாய்ச்சிருந்த பூவான் ஓடி வந்து வேகமாக என்னை எட்டி வச்சுட்டான். நான் கீழே விழுந்துட்டேன். அது மட்டும் இல்லாத, டே மவனே இவளை விட்டா ஊரில் போய் பஞ்சாயத்து கூப்பிட்டுடா, ரூமில் வந்து மோட்டர் ரூமில் வந்து பெட்ரோல் வாங்கி வச்சுருக்கான், இவளை ஊற்றி கொளுத்துறான்ட்டான். இவனும் என்கிட்ட ப பழகினதை கூட பார்க்காம மோட்டர் ரூமில் இந்த பெட்ரோல் எடுத்தாந்து என் மேலே ஊற்றிட்டான். இந்த பூவை என்ன பண்ண, வேட்டியில் கட்டியிருந்த தீப்பெட்டி எடுத்து டக்கான்னு என்னை கொளுத்தி விட்டான். பக்குன்னு எரிஞ்சிட்டு நான் கத்துறேன் கத்துறேன் காப்பாத்துறா காப்பாத்துறான்னு சொல்லி கத்துறேன் கத்துறேன். இவனை என்னை காப்பாற்றவே இல்லை. சரி உன்னை காப்பாற்ற மாட்டேன், அவனையும் கட்டி பிடிச்சிட்டா செத்துப்பலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்து கட்டி பிடிக்க வந்தேன். இந்த பூவரசனை எட்டி உதச்சி கிணத்துல தள்ளிட்டான். அது மட்டும் இல்லை, அந்த பூவை ஒரு கல் எடுத்து நான் எங்கே மேலே வந்துடுவேன் நினச்சிட்டு என் தலையிலே போட்டான். நான் அங்கேயே கிணத்துல செத்து போயிட்டேன். ஊர் மக்களுக்கெல்லாம் இவன் தீ குளிச்சு செத்து போயிட்டான்னு எங்கள் அப்பா அம்மாட்டையும் சொல்லிட்டான். ஊர் மக்கள்லாம் அதையும் நம்பிக்கிட்டாங்க. இவன் சொல்லி நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் இவன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு நடந்த கொடுமையே சொல்லுது. சரி இப்போ குள்ளபூசாரி சொல்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் செய்கிறேன், நீ வாங்கிட்டு போதுங்க, இந்த குடும்பத்தை விட்டுரு சொல்ல. அவன் உயிரை தவிர எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லுது. அப்பயும் ஒரு சில பரிகார பூஜை பண்ணி அடிச்சு கிடிச்சு இந்த பிள்ளை எந்த முடியில பிடிச்சுன்னு கேட்குறாரு. உடனே அந்த முடியை எடுத்து கொடுக்குது அந்த பேய். உடனே என்ன பண்ணுறாரு, அந்த முடிச்சை போட்டுட்டு வெளியில் வந்து சாணம் கரைசின சட்டி ரெடியாக இருக்குது, அதை தூக்கி வச்சுட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஓடுது. இளவட்ட பசங்களாம் காசி மாசி போட்ட இளவட்ட பசங்களாம் கை தட்டிகிட்டே பின்னாடி ஓடுறாங்க. பின்னாடி ஓடும்போது அரச மரத்திட்ட போனோடனே சாணி தண்ணி பட்ட பட்ட பட்டன்னு குடிச்சிட்டு மீதி போடுது. கீழே போட்டு ஓட ஆரம்பிக்குது. ஒத்தப்பனை மரத்தை நோக்கி நேராக ஒத்தப்பனை மரத்தை ஓடி நிற்குது. குள்ளப்பூசி பின்னாடியே போயிட்டு அந்த முடிச்சு போட்ட முடியை எடுத்து அறுக்கிறாரு. அந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சது தெளிஞ்சு போய் பொத்துன்னு கிழவுது. அந்த அறுத்த முடியை கை கட்டு பனை மரத்தில் ஆணி வச்சு அடித்து அதை மடிச்சு விட்றாரு. பேய் சின்ன கண்ணு பேய் இப்போ ஒத்த பனை மரத்தில் அடைபட்டு கிடைக்கிறது. நாளை.